Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, poombunalum karaiyoramum. நம்ம நம்ம மாமியாருக்கு என்ன பண்ணுறோமோ அதை இப்போது இந்த பாட்டி மாமியாராக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என்ன கதை கேட்போமா? poombunalum karaiyoramum. பாட்டி, நான் கண்ணாடி போட்டுண்டு இருக்கேன். அப்பா கண்ணாடி போட்டுண்டு இருக்கா, அம்மா கண்ணாடி போட்டுண்டு இருக்கா, நீ மட்டும் ஏன் கண்ணாடி போட்டுக்கல என்று கேட்டான் சுந்தா. நீங்கெல்லாம் போட்டுண்டா ஸ்டைலாக இருக்கே, பாட்டிக்கு ஸ்டைலெல்லாம் வேண்டாம்னு வச்சுட்டார் அவர் என்றாள் அபயம். அவருன்னா யாரு? உங்க டீச்சரா? ஆமா, அங்கேந்து என்னை பார்த்துட்டே இருக்கிற டீச்சர் தான் என்று மேலே கையை காட்டி பாட்டி சிரித்தாள். உங்க சார் ரொம்ப உசரமா? எங்க டீச்சர் குட்டச்சி, அப்படியே வாயிலை போடுவேன் என்று சமையல் உள்ளிலிருந்து கத்தினாள் சாலா. அப்படிலாம் பெரியவாளை பேசக்கூடாதுடா என்றாள் பாட்டி. எங்க டீச்சர் மட்டும் என்னை டே கண்ணாடின்னு கூப்பிடுறா என்று முறையிட்டான். பாட்டி கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு மடிந்த இடது காலை தடுப்பாக வைத்து மார்பு மேல் பலகையை சாய்த்து வைத்து கொண்டிருந்தாள். நார்முடி புடவை உடம்பையையும் முண்டனம் செய்யப்பட்ட தலையையும் இழுத்து மூடியிருந்தது. இடது கை பாட்டிற்கு பருப்பை பலகை மேலிருந்து கீழாக தள்ளிவிட வலது கை அதை பிடித்து பிடித்து தடவியபடி நீள அகலமாய் தள்ளிவிட்டு கொண்டிருந்தது. தரையில் விரித்து வைத்திருந்த நியூஸ் பேப்பரில் ராகுல் காந்தி மீது துகள்களும் தூசிகளும் ஓரத்தில் விழுந்து கிடக்க மீதி இடத்தில் பருப்பு முத்துக்கள் ஓடி நின்றன. பாட்டி, எதுக்கு டாலை இப்படி பண்ற என்று சுந்தா கேட்டான். எனக்கு பொழுது போகணுமோன்னோ என்றாள் பாட்டி. டால்னா என்னடா, அது இங்கிலீஷா? ஐயோ பாட்டி என்று சிரித்தான் பேரன். அது இந்தி, உனக்கு தெரியாதா? எங்க அப்பாக்கும் தெரியாது. ஆமா, நரசி என்ன பண்ணுவான் பாவம், அவன் படிக்கிறச்ச புஸ்தகத்தையே தீ வச்சு படிக்காதன்னு ஆர்ப்பாட்டம்னா செஞ்சா ஊரே பத்தி எரிஞ்சதே என்றாள் பாட்டி. எங்க அம்மாவுக்கு இந்தி நன்னா தெரியும் என்றான் சுந்தா. அவ பம்பாய்க்காரியாச்சே. பேரன் பாட்டியை நெருங்கி வந்தான். ஒதுங்கி உட்காரு, நீ என் மேல பட்டா நான் மறுபடியும் கிணத்தங்கரைக்கு போகணும். சுந்தா அவள் மேல் படாத அளவுக்கு நெருங்கி, நீ கிராமமா என்று மெல்லிய குரலில் கேட்டான். யார் சொன்னா? அவன் சமையல் அறையை சுட்டி காட்டினான். திடீரென்று சத்தத்தை காணோமே என்று சமையல் உள்ளிருந்து வெளியே வந்தாள் சாலா. சுந்தா கனகாரியமாய் பருப்பு குமியலில் கையை விட்டு அழிந்து கொண்டிருந்தான். பிறகு அவளை பார்த்து சிரித்தான். குறுகுருவென்ற சிறிய முகத்தில் வரிசை பற்களின் ஒளி பாய்ந்து ஆளை மயக்கும் புன்னகை. இன்னைக்கு ஹோம்ஒர்க்குக்கு ஸ்நானத்தை பண்ணிட்டியா? எழுந்துருடா, பாட்டியோட ராயசம் பண்ணினது போரும். போய் ரெயின்போவையும் தாமஸ் ஆல்வா எடிசனையும் நெட்ருப் பண்ணு, போன தடவையே ஒரே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்று சாலா விரட்டினாள். சுந்தா முனகிக் கொண்டே எழுந்து போனான். எதுக்கு அவனை ஏதோ IAS பரீட்சைக்கு தயார் பண்ற மாதிரி படுத்துற என்றாள் மாமியார் மெல்லிய குரலில்.
ஏன் அவனும் அப்பா மாதிரி படிச்சா போரும்னு உங்க நினைப்பா என்று எழித்து விட்டாள். பழுக்க காய்ச்சிய கரண்டியின் நெடியடிக்கும் வார்த்தைகள். வேலை முடிந்து பலகையை பக்கத்திலிருந்து சுவரோரமாக சாத்தினாள் பாட்டி. நியூஸ் பேப்பருக்கு அருகே வைத்திருந்த சம்புடத்தை எடுத்து அதில் சுத்தப்படுத்தப்பட்ட பருப்பை போட்டு மூடினாள். நியூஸ் பேப்பரோடு குப்பையையும் தூசியையும் கட்டி தனியே வைத்தாள். சுவரில் இருந்த கடிகாரம் 8 தடவை கர் கர் என்று காரிற்று. நரசி குளிக்கப் போயிருந்தான். இவ்வளவு நேரம் மடித்து வைத்திருந்த கால் மரத்து போயிருந்ததால் அவள் காலை நீட்ட சிரமப்பட்டாள். 4-5 நிமிஷமாகும் ரத்தம் ஓடியாடி சரிப்பட்டு வர. அவள் பார்வை கூடத்தை தடவிற்று. சாய்வு நாற்காலியில் பேப்பர் படித்துவிட்டு அதை அங்கேயே எறிந்துவிட்டு நரசி போயிருந்தான். பேப்பரிலிருந்து 2 தாள்கள் நாற்காலியின் கீழ் பரத்தி கிடந்தன. முன்தினம் விளையாடிவிட்டு சுந்தா கொண்டு வந்து போட்ட கிரிக்கெட் பேட்டும் பந்தும் மூலையில் கிடந்தன. டெலிபோன் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருந்த ஸ்டூல் மல்லாக்க கிடந்தது. கால்நிலைக்கு வந்தவுடன் மெதுவாக எழுந்து போய் எல்லாவற்றையும் எடுத்து ஒழுங்குபடுத்தலாம் என்று பாட்டி நினைத்தாள். அப்போது அவனுடைய ஸ்டடி ரூமிலிருந்து தலைதெறிக்க ஓடி வந்தான் சுந்தா. எதுக்குடா இந்த ஓட்டம் என்றாள் பாட்டி. குடிக்க வேண்டும் என்று வாயருகில் விரலை வைத்து சைகை காட்டியபடி கூடத்தின் ஒரு மூலையில் இருந்த பானையை நோக்கி சென்றான். பானையின் மீது வைத்திருந்த டம்ளரை எடுக்கும்போது அது கை தவறி கீழே விழுந்து அவனை காட்டி கொடுத்து விட்டது. என்ன சத்தம் என்று கேட்டுக்கொண்டே சாலை அங்கே வந்து கொண்டிருந்தாள். அவனை பார்த்ததும், ஓஹோ, ராஜாவுக்கு தாகம் எடுத்ததோ, கழிசால போறவன் எப்படியெல்லாம் ஏமாத்துறான் என்று திட்டிக் கொண்டே வேலைக்காரி வருகிறாளா என்று பார்க்க வாசலுக்கு சென்றாள். திரும்பி வரும்போது அவள் பார்வை கூடத்தை சுற்றியது. தரையில் கிடந்தவைகளை திட்டிக் கொண்டே எடுத்து வைத்தாள். எனக்கும் உட்கார்ந்துண்டு பேசாம படுத்துண்டு இருக்க முடியறதில்ல, ஒளிஞ்சு ஒளிஞ்சே நான் தேஞ்சு போயிடுவேன் என்று கிரிக்கெட் பேட் இருக்கும் இடத்திற்கு போனாள். உட்கார்ந்திருந்த கிழவி சிரமப்பட்டு எழுந்து தரையில் கிடந்த பேப்பர் பக்கங்களை எடுத்தாள். நீங்க எதுக்கு எழுந்தேல்? தேமேன்னு உட்காருங்கோ. அவர் வேற குளிச்சுட்டு வர்றப்போ நீங்க குனிஞ்சு நின்னாலே என்ன பார்த்து கத்துவார். இதெல்லாம் எனக்கு தேவையா என்றாள் சாலா. சுந்தா அவன் தாயையும் பாட்டியையும் பார்த்து கொண்டே நின்றான். பாட்டி கையில் எடுத்த பேப்பர் தாள்களை சாய்வு நாற்காலி மேல் வைத்துவிட்டு ஒன்றும் பேசாமல் மீண்டும் தரையில் உட்கார்ந்து கொண்டாள். இந்த வேலைக்காரியை ஒழிச்சு கட்டணும். முக்காவாசி வேலையை நான் முடிச்சதுக்கப்புறம் மகாராணி பூவும் கொண்டையுமா சினிமா காதிரி மாதிரி அசஞ்சு அசஞ்சு வருவா என்றபடி சாலா டெலிபோன் அருகே குப்புற கிடந்த ஸ்டூலை எடுத்து நிமிர்த்தி வைத்தாள். அப்போது வேலைக்காரி சுந்தரி வீட்டுக்குள் வந்தாள். சாலா திட்டியது அவள் காதில் விழுந்திருக்க கூடும். ஆனால் அதை தெரிந்த மாதிரி காட்டிக்கொள்ளாமல் சாலாவை பார்த்து, எதுக்குமா நீ இதெல்லாம் பண்ற? விடு, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தான் 1000 வேலை சமையல் கட்டில இருக்கே, பாவம் என்றாள். நீ ஒருத்தி இருக்கியோ, நான் பொழைச்சேனோ என்று சாலா அங்கிருந்து நகர்ந்தாள். சுந்தா வாய் விட்டு சிரித்தான். என்னடா இழிப்பு வேண்டியிருக்கு, போ படிக்கிற வழியை பாரு என்று அவனை பார்த்து கத்தினாள் சாலா. பிறகு அவள் பாட்டியை பார்த்தாள். பாட்டி தரையில் கிடந்த ஒரு ஈர்க்குச்சியை பொறுக்க முயன்று கொண்டிருந்தாள். டிரஸ் செய்து கொண்டு கூடத்துக்கு வந்த நரசிக்கு சாலா டிஃபன் எடுத்து கொண்டு வந்தாள். கொல்லையிலேயே உணர்ந்திருக்கிற அம்மாவோட புடவையை நீ பாத்தியோ என்று மனைவியிடம் கேட்டான். அது காஞ்சிபுரம் பட்டா என்ன, நார்மடிக்கு புடவையை போய் சாலா திடீர்னு எதுக்கு பார்க்கணும் என்று பாட்டி சிரித்தாள். சாலா எதுக்கு கேட்கிறேன் என்றாள். கிழிஞ்சு கிடக்கு என்றான். சாலாவின் முகம் மாறுவதையும் உதட்டை கடித்து கொண்டு நிற்பதையும் பாட்டி பார்த்தாள். நன்னா இருக்குடா நீ சொல்றது என்று பிள்ளையை பார்த்து சொன்னாள் பாட்டி. ஏதோ ஒரு ஓரத்துல கிழிஞ்சிருக்கு, அதுக்காக கல்லு மாதிரி இருக்கிற புடவைய தூக்கி எறிஞ்சிடுங்கிறியா? சாலா, நீ காமதேனு செட்டியாருக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஜோடி நார்மடி இன்னைக்கே அனுப்ப சொல்லு. திடீர்னு அண்ணா அம்மாவை பார்க்கிறேன்னு வந்து நிற்பான். நான் வாங்கி கொடுத்த புடவையே எங்கள் அம்மா கிழிசலாக கட்டிண்டு நிற்கிறா. என் தம்பிக்கு 2 புடவை அம்மாவுக்கு வாங்கி தரக்கூட நேரம் இல்லையான்னு ஊர் புறாவும் சொல்லிண்டு அலைவான். அப்பப்ப நீயும் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும் என்று சொல்லியபடி ஒரு யுத்த களத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பி போனான். சாலா மாமியாரை முறைத்து பார்த்துவிட்டு உள்ளே போனாள். 10 நிமிஷம் போயிருக்கும். சமையல் அறையில் சாலாவின் உரத்த குரல் கேட்டது. சமையல் கட்டிலிருந்து வாசல் வரை நடந்து போகும் குரல். நான் என்னமோ வாங்கி கொடுக்கறதுக்கு நடுவில் நிற்கிற மாதிரினா இந்த மனுஷன் கத்திண்டு போறது. தினைக்கும் ஒவ்வொருத்தர் துணியிலையும் ஓட்டை இருக்கா கிழிசல் இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு இருக்கணுமா? கிழிஞ்செடுத்து புதுசு வாங்கி கொடுன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாம். நான் மூணாம் மனுஷி, வெளியே இருந்து வந்தவ பெத்த பிள்ளைகிட்ட சொல்றதுக்கு என்ன? ஊமை கொட்டானாட்டம் இருந்து நல்லவ பாவம்னு பேர் வாங்கிக்கோங்க எல்லாரும். நான் ஒரு பைத்தியம் கத்திண்டு கிடக்கிறேன். சாலாவுக்கு சாதாரணமாகவே கீச்சு குரல். அது கோபத்தின் உக்கிரத்தில் பெரிதாக எழும்பும்போது ஏதோ தகரத்தட்டில் ஆணி வைத்து கீச்சுவது போல இருக்கும். இதுக்காகவே சின்னவன் பொண்டாட்டிக்கு கோபம் வராம நாமெல்லாம் பார்த்துக்கணும் என்று ஒரு தடவை சாலா ஊரில் இல்லாத போது நரசியின் அண்ணா சொல்லி சிரித்தான். எதுக்குமா இப்படி கஷ்டப்படுறீங்க என்று சுந்தரி அவளை சமாதானப்படுத்தும் குரல் கேட்டது. இந்த குடும்பத்துக்கு வந்ததுல இருந்து கஷ்டத்தை தவிர வேற என்னத்தை நான் கண்டேன்? வந்த முதல் 10 வருஷம் நான் படாத பாடா. 2 புடவை 2 ரவிக்கை வாங்குவா. அதுவும் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை. சம்பளம் கொடுக்க வேண்டாத சமையற்காரிக்கு இதுவே ஜாஸ்தி தானே. கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா அம்மா வாங்கி கொடுத்த கூரை புடவையை தான் நான் எந்த ஊரில் எந்த சொந்தக்கார லாத்துல விசேஷம் நடந்தாலும் கட்டிண்டு போகணும். ரெண்டாவது பட்டு புடவைன்னு ஒன்று கிடையாது. பச்சை நீளத்தில் உடம்பு, அது மாங்காய் போட்ட விரலி மஞ்சள் பார்டர் வச்சு ஒரு புடவையை எங்காத்து விசேஷத்தில் யாராவது பார்த்தேன்னா அது சாலாதான்னு என் ஒன்று விட்ட நாத்தனார் ஒருத்தி என்னையும் வச்சுட்டு எல்லார்கிட்டையும் சொல்லுவா. மானம் போகும். அப்போ புடவையும் நகையுமா உடம்பு பூரா போட்டுண்டு ஆத்து நிர்வாகம் பண்ணின பெரியவாளுக்கு இதெல்லாம் கண்ணிலேயே படலையே. அப்போ இந்த புருஷர் எங்கே புத்தியை கடன் கொடுத்திருக்கிறார்? தன் காதில் விழட்டும் என்றுதான் சாலா பெரிய குரலில் சொல்லுகிறாள். ஏற்கனவே ஊமை கொட்டான் என்று சாடிவிட்டாள். இன்னும் வேறு வம்பை விலைக்கு வாங்க வேண்டுமா? அபயம் பெங்களூருக்கு பிள்ளையுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வரவில்லை. பெரியவன் திருச்சியில், சின்னவன் பெங்களூரில். யாரையும் உபத்திரப்படுத்தக்கூடாது என்றுதான் அபயம் திருவையாற்றில் தனியாக இருந்தாள். நடுத்தெருவில் வீடு. இந்த தெருவில் வீட்டு வாசல் என்று ஆரம்பித்து அடுத்த தெருவில் கொல்லைப்புறம் அமைந்த வீடுகளை உள்ளடக்கிய தெருவுக்கு நடுத்தெரு என்று பெயர் வைத்தவன் குசும்புக்காரனாக தான் இருக்க வேண்டும்.
நிலத்திலிருந்து அரிசியும் பருப்பும் வருஷா வருஷம் கொண்டு வந்து கொடுத்துவிடும் ஒரு ஏமாற்றாத குத்தகைக்காரன் அவளுக்கு இருந்தான். ஒரு ஆத்மாவுக்கு, அதுவும் வயதானவர்களுக்கு எவ்வளவு வேண்டும்? எனவே அரிசியையும் பருப்பையும் மூட்டைகளில் ஏற்றி முத்துக்கோனார் தனது லாரிகளில் திருச்சிக்கும் பெங்களூருக்கும் அனுப்பிவிடுவான். மாடுகளை விட லாரிகளில் அதிகம் பணம் கறக்க முடிகிறது என்று அவனும் வியாபாரத்தை மாற்றிவிட்டான். 2-3 வருஷங்களுக்கு ஒரு முறை அவள் தங்களுடன் சில காலமாவது தங்க வேண்டும் என்று இரு பிள்ளைகளும் அவளை கூட்டிச் செல்லுவார்கள். பெரியவன் வீட்டில் அவள் 6 மாதம் இருந்தால் சின்னவன் தன் வீட்டிலும் அதே காலம் அவள் இருக்க வேண்டும் என்பான். இது சாலாவுக்கு உடன்பாடாக இல்லாவிட்டாலும் கூட பெரியவனின் மனைவி சாரதா அவள் வயது தந்த முதிர்ச்சியினாலும் வயதுக்கு வந்துவிட்ட 2 பெண்களை வைத்து கொண்டிருந்ததாலும் அபயத்திடம் அனுசரணையாக இருப்பாள். இதை சாலாவால் பொறுத்து கொள்ள முடியாது. சாரதா தன் பெண்கள் கல்யாணத்துக்கு வேண்டிய பணம், நகை, நட்டு எல்லாவற்றையும் அபயத்திடமிருந்து அபகரிக்கவே மாமியாரை மயக்குகிறாள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆரம்பத்தில் பெரியவனும் அவன் மனைவியும் எரிச்சலுற்றாலும் நாலாவட்டத்தில் சாலாவை பொருட்படுத்தாமல் இருக்க பழகிவிட்டார்கள். அகண்ட காவேரியின் கம்பீரத்தையும் அலைப்புரலையும் இளம் நங்கையின் நாட்டியம் போன்ற பூம்புனலின் அழகையும் பார்த்து கொண்டிருக்கும் கண்களை எதற்கு பீத்தெடுத்து கரையோரமாக மிதந்து செல்லும் கழிவுகளை காண உபயோகிக்க வேண்டும் என்று கணவனும் மனைவியும் தீர்மானித்து விட்டவர்கள் போலிருந்தனர். இப்போதும் அபயம் பெங்களூருக்கு வந்து 2 மாதம் ஆகிறது. அவ்வப்போது மறைமுகமாகவும் நேரடியாகவும் தாக்குவதற்கு சாலா சளைக்காமல் தான் இருக்கிறாள். 6 மணி இருக்கும். அபயம் நன்றாக இருட்டும் முன் கோவிலுக்கு போய்விட்டு வந்துவிடலாம் என்று கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது வெளியில் போய் விளையாடிவிட்டு வீட்டுக்குள் வந்தான் சுந்தா. அவளை பார்த்ததும், பாட்டி இரு, நான் போய் மூஞ்சி அலம்பிண்டு வந்து உன்னை கோவிலுக்கு கூட்டிண்டு போறேன் என்று சிரித்தபடி உள்ளே ஓடினான். அப்போது சாலா அங்கே வந்தாள். எங்கேடா கிளம்பியாறது? 4 மணிக்கு விளையாடுறேன்னு போயிட்டு 6 மணிக்கு தான் உள்ளே நுழைஞ்ச. இப்போ கோவிலுக்கு கிளம்பியாச்சா? இப்போ ஊரெல்லாம் சுத்திட்டு 7 மணி 8 மணிக்கு வருவ. வந்ததும் உனக்கு பசிச்சிடும் என்று பொரிந்தாள். கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்து படிக்கிறேம்மா என்று சுந்தா கெஞ்சினான். அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், போய் புஸ்தகத்தை எடு என்று அதட்டினாள். நான் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னா நான் படிக்க மாட்டேன் போ என்றாள் கெஞ்சல் மறுக்கப்பட்ட கோபத்தில். என்னடா நாயே, எதிர்த்து பேசுற அளவுக்கு அவ்வளவு கொழுப்பு ஏறிடுத்தா உனக்கு? பெரியவான்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? துரை படிக்க மாட்டாரோ என்று அவன் அருகே சென்று கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள். வலியில் சுந்தா ஓவென்று கதறி அழ ஆரம்பித்தான். வாயை மூடு என்று சாலா அவனை மறுபடியும் அடிப்பதற்கு கையை ஓங்கினாள். அடிக்காதே சாலா, குழந்தைக்கு சமாதானமா 2 வார்த்தை சொன்னா போச்சு, அடிச்சா இன்னும் பிடிவாதம் தான் ஜாஸ்தியாகும் என்றாள் பாட்டி. நீங்க சித்த பேசாம இருக்கேலா, 2 மாசமா செல்லம் கொடுத்து கொடுத்துதான் சீரழிஞ்சு போயிருக்கான் என்றாள். சுந்தா அழுது கொண்டே அவளுடைய அறைக்குள் ஓடினான். அபயத்துக்கு வெளியே போக மனதில்லாமல் போய்விட்டது. குழந்தை உள்ளறையில் விசும்புவது அவள் மனதை கரைத்தது. 6:30க்கு நரசி ஆபீஸிலிருந்து வந்தான். சாலா அவனுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். நரசி சாலாவிடம், பொடியன் எங்கே? விளையாட போனவன் இன்னும் வரலையா என்று கேட்டான்.
வாசல் ரூமிலிருந்து இருமும் சத்தம் கேட்டது. அவன் படிச்சுட்டு இருக்கான் என்றாள் சாலா. காப்பியை குடித்துவிட்டு செட்டியார் புடவைக்கு என்ன சொன்னார் என்று கேட்டான். கடை பையன் இன்னைக்கு லீவாம், நாளைக்கு அனுப்புறேன்னார். நாளைக்கு வேணும்னு தானே இன்னைக்கே கேட்டது என்று கை கடிகாரத்தை பார்த்தான். 7 தானே ஆறுது, வா ஒரு வாக் மாதிரி போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். 8th cross தானே என்று எழுந்தான். பிறகு நினைவுக்கு வந்தவன் போல அம்மாவுக்கு பலகாரம் என்று கேட்டான். உப்புமா கிண்டி வச்சிருக்கு என்றாள் சாலா. அவர்கள் இருவரும் வாசல் ரூமை நெருங்கும் போது சுந்தா வெளியே வந்து நின்றான். நீயும் வரியாடா என்று நரசி அவன் கையை பிடித்து கொண்டான். மூவரும் வெளியே வந்து நடந்தார்கள். ஏண்டா ஒன்னும் பேசாம என்னமோ மாதிரி இருக்க என்று நரசி சுந்தாவிடம் கேட்டான். பதில் வராததால் மனைவியை பார்த்தான். ஒண்ணுமில்ல என்றாள் சாலா. என்னை அடிச்சிட்டா என்று லேசாக விழும்பினான் சுந்தா. ஆமா, படிக்காம ஊர் சுத்துனா கொஞ்சுவாளாக்கும் என்றாள் சாலா. கோவிலுக்கு தானே போறேன் நேன் என்றான் சுந்தா. எதுக்கு குழந்தைகிட்ட கை நீட்டுற என்று மனைவியை கடிந்து கொண்டான் நரசி. ஆமா, என்னை தூத்திண்டே இருக்கணும் உங்களுக்கு என்றாள் சாலா கோபத்துடன். நரசி மேலும் பேசினால் பிரச்சனை என்று மௌனமாக நடந்து வந்தான். எல்லாம் உங்க அம்மாவால வர்றவன. வயசான காலத்துல தேமேன்னு ஆத்துல கிடக்காம கோயில் என்ன வேண்டி கிடக்கு கோயில்? அன்னைக்கு பண்ணின அக்கிரமங்களுக்கு எல்லாம் இப்ப சுவாமி காலில் போய் விழுந்தா சரியா போயிடுமா என்ன என்றாள் சாலா விடாமல். ஏய் சாலா, இப்ப எதுக்கு இந்த அனாவசிய பேச்செல்லாம் என்று நரசி அவளை அடக்க முயன்றான். ஓ, உங்களுக்கு அனாவசியமா ஆயிடுத்தா? அது சரி, நான்னா வலிக்க வலிக்க அடி வாங்கிண்டேன், அதுவும் வருஷ கணக்கா, அதெல்லாம் மறக்குமா எனக்கு? சரி, மறக்காம ஆயுசு பரியந்தம் மனசுலே வச்சு பூஜை பண்ணின்று. எங்க அம்மா வந்து 2 மாசம்தான் ஆறுது, அதுக்குள்ள அவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளணுமா? இன்னும் 2-3 மாசம் பல்ல கடிச்சுண்டு பொறுத்துக்கோ, அவளை கொண்டு போய் விட்டுடுறேன். அதற்கு பிறகு யாரும் பேசவில்லை. செட்டியார் கடையில் புடவைகளை வாங்கி கொண்டு வீடு திரும்ப ஒரு ஆட்டோ பிடித்து விட்டான் நரசி. மறுநாள் காலையில் வழக்கம் போல 8:30க்கு நரசி ஆபீஸுக்கு கிளம்பி போய்விட்டான். ஹாப்காம்ஸில் காய் வாங்கி கொண்டு வர சாலா சென்று விட்டாள். பாட்டி கூடத்தில் இருந்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தாள். சுந்தா அவள் அருகில் வந்து, பாட்டி நீ ஊருக்கு போயிடுவியா என்று கேட்டான். இல்லையே, நான் இங்கேதான் இருக்க போறேன். என்னோட ராஜா பரீட்சை பாஸ் பண்ணப்புறம் சொக்கட்டாம் பிள்ளையாருக்கு பாட்டி தானே சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி உனக்கு சாப்பிட கொடுக்கணும் என்றாள். இல்லை, நீ போயிடுவ. பாட்டி பதில் எதுவும் தராமல் மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டாள். பாட்டி, எங்க அம்மாக்கு உன்னை ஏன் பிடிக்கல என்றான் சுந்தா திடீரென்று. யார் சொன்னா? அவளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். நேத்திக்கு ராத்திரி கூட எனக்கு பிடிச்ச உப்புமா அவாதானே பண்ணி கொடுத்தா. அவன் அவளை உற்று பார்த்து, இல்ல நீ பொய் சொல்ற என்றான். அந்த அம்பின் நேரடி தாக்குதலை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை. சொல்லு, ஏன் எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் உன்னோட சண்டை போடுறா என்றான் மறுபடியும் பேரன். உனக்கு சொன்னா புரியாதடா குழந்தை என்றாள் பாட்டி. ஆனால் சுந்தா விடவில்லை. ஏன் பாட்டி எங்க அம்மா நீ இங்கே இருக்க வேண்டாங்கிறா? எப்ப பாரு உன்னை திட்டிண்டே இருக்காளே. பாட்டி பெருமூச்சு விட்டபடி, நான் அன்னைக்கு செஞ்சதை அவ இன்னைக்கு செய்யறாடா என்றாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டியும் அதாவது இந்த மாமியாரும் பொல்லாத மாமியாராக தான் இருந்திருப்பாங்க போல. அதான் இன்னைக்கு அவளோட மருமக இந்த பாட்டியை வச்சு செஞ்சிட்ருக்கா போல. பாட்டி இப்போ அதை உணர்ந்துட்டா. ஆனால் மருமக பாட்டி ஆகும்போது உணருவா போல. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நம்ம செய்யறதுக்கு அப்பப்பையே தண்டனை அனுபவிச்சுக்கிறோம். பாட்டி ஒருவேளை அவங்க மாமியாரை பாடாப்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இப்போது பாட்டியும் அனுபவிச்சுட்ருக்கா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.